கோவையில் தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைந்து நடத்திய சமத்துவ பொங்கல் மற்றும் குடியரசு தின விழா. விழாவில் நடைபெற்ற வள்ளிக்கும்மி ஆட்டத்தில் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி நடனமாடி அசத்தல். நலவாரியத்தில் இருபதாயிரம் பேர் மட்டுமே உறுப்பினர்களாக இருந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று லட்சம் தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தில் இணைந்துள்ளதாக பெருமிதம். கோவையில் தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைந்த சமத்துவ விழாவில் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டார். கோவை உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் உள்ள குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளில் அனைத்து தர மக்களும் வசித்து வருகின்றனர். இதே பகுதியில் இரண்டு பிளாக்குகளிலும் மாநகராட்சி வார்டுகளிலும் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களும் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வரும் இந்த பகுதியில் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சமத்துவ பொங்கல் மற்றும் குடியரசு தின விழா புல்லுக்காடு குடியிருப்போர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தின் துணைத் தலைவர் கனிமொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சமத்துவம் மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. தொடர்ந்து விழாவின் ஒரு பகுதியாக சிங்காநல்லூர் ஆதிமுருகன் வள்ளிக்கும்மி குழுவினரின் வள்ளிக்கும்மி நடனமும் நடைபெற்றது. இதில் வேற்றுமையை மறந்து ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி அனைவருடனும் இணைந்து வள்ளிக்கும்மி நடனமாடி அசத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, நாட்டில் ஜாதி மத இன வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையை வலியுறுத்த இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவிலேயே அருந்ததியர்களுக்கு மூன்று சதவிகித இடஒதுக்கீடு வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு மட்டுமே என்று கூறிய அவர், நலவாரியத்தில் இருபதாயிரம் பேர் மட்டுமே உறுப்பினர்களாக இருந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று லட்சம் தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தில் இணைந்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் செய்து வரும் பணி குலத்தொழில் என்று ஒரு சாரார் கூறி வரும் நிலையில் தூய்மை பணியாளர்கள் நலனில் தமிழக முதல்வர் கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்கு மருத்துவம், கல்வி உதவி, காலை டிஃபன் என்று தொடர்ந்து பல திட்டங்களை செயல்படுத்தி தூய்மை பணியாளர்கள் வாழ்க்கை தரம் உயர தொடர்ந்து பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதையும் சுட்டிக்காட்டினார். நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துப்புரவு மேம்பாட்டு வாரிய தூய்மை பணியாளர்கள் சங்கம் மாநில செயலாளர் ஜெய்பீம் கார்த்திக், கோவை மாவட்ட அமைப்பாளர் ஹரிஹரன், பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நிர்வாகி அபுதாகிர், பூ மார்க்கெட் ஹைதர் அலி, திப்பு சுல்தான், பள்ளிவாசல் பொருளாளர் வழக்கறிஞர் இஸ்மாயில், வெள்ளலூர் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலை ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர், திமுக சாய்பாபா காலனி பகுதி மாணவரணி அமைப்பாளர் கோவை தல்கா மற்றும் உக்கடம் புல்லுக்காடு ஹவுசிங் யூனிட் அனைத்து பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
இன்று இன்று உக்கடம் புல்லுக்காடு பகுதியிலே மிக சிறப்பாக ஒரு சமத்துவ பொங்கல், ஒரு தூய்மை பணியாளர்கள் இங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்க இருக்காங்க. இந்த பகுதியில வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி. அந்த பகுதியில இவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்து எல்லா சகோதரத்துவத்தோடு இங்க வந்து மிக சிறப்பாக இந்த எப்போ குடியரசு தினத்தன்னைக்கு வந்து இவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் பொங்கல் வைப்பாங்க. அந்த விழாவுக்கு நான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் வந்திருக்கேன். அந்த நலவாரியத்துடைய தூய்மை பணி நலவாரியத்துடைய துணைத் தலைவர் கனிமொழி பத்மநாபம் வந்திருக்காங்க. இந்த விழா இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கும்போது நாமெல்லாம் வந்து தமிழகம் எப்போதும் மதவாதத்துக்கு மதவாதத்துக்கு எதிரானது என்பதை இந்த பகுதி நிரூபிச்சிருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர் அப்படின்னா ஒரு தியாகமான ஒரு அது ஒரு பணி. அந்த பணியை வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த தூய்மை பணி அவங்க செய்யறதுனாலதான் நாமெல்லாம் வந்து தூய்மையா இருக்கிறோம், வெள்ளை உடை அடிச்சிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து எந்த அரசு செய்யாத இருபதாயிரம் பேர் நல வாரியத்துல உறுப்பினரா இருந்தாங்க. இந்த ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில மட்டும் மூணு லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி அருந்ததியர் மக்களுக்கு வந்து மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது இந்தியாவிலேயே முதல் முதலாக கொடுத்தது. ஒரு கூட்டம் வந்து என்னங்கிறதுனா நம்மளை எல்லாம் வந்து ஒரு குலத்தொழில் செய்ய சொல்றாங்க. அந்தந்த குலத்தொழில் செய்யுங்கிறாங்க ஒரு கூட்டம், ஒரு குழு. ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் தாய் உள்ளத்தோடு அவங்க ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்பதற்காக காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அவங்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவை கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவையா மருத்துவ உதவி, அவங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு கல்வி, அதுல எப்படி டெவலப் பண்றதுங்கிறக்காக சிந்தனை பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தாய் உள்ளத்தோடு இன்னும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய பிள்ளை செல்வங்களை எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஜட்ஜ் ஆக்கணும்னு நினைக்கிறார். அதெல்லாம் நீங்க வந்து அவர் விரும்புறதே என்னன்னா எல்லோருக்கும் எல்லாம் அனைத்து மக்களுக்கும் செஞ்சிட்டு இருக்கார். அதுல தூய்மை பணியாளர்களை அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அவங்களுக்கு எப்பொழுதும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி உங்களுக்காக அவர் வந்து மிகப்பெரிய பணி செஞ்சிட்டு இருக்கார். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் அவருடைய எண்ணம், முதலமைச்சருடைய எண்ணம் என்னன்னா எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பது. அதே தூய்மை பணியாளர்கள் எல்லாம் வந்து பெரிய அதிகாரத்துக்கு வரணும், அதுதான் எண்ணம். அந்த எண்ணம் விரைவில் ஈடேறும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அந்த குழுன்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்காம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுத்து நாம வந்து இன்னும் நம் கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேறணும், நம்ம குழந்தைகள்லாம் வந்து நல்ல உயர்ந்த இடத்துக்கு வரணும் என்று அவர் திட்டம் தீட்டியிருக்கிறார். அதற்கெல்லாம் நீங்கள் முழுமையான ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களிடம் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிக்கு மேல் நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் எல்லாம் முழுமையான ஆதரவு கொடுக்க வேண்டும். தூய்மை பணியாளருக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார் ஆதரவாக இருப்பார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் மட்டும்தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேறியிருக்கார்கள். அதற்கு காரணம் டாக்டர் கலைஞரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை நீங்கள் எல்லாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.